சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 3 ஏக்கர் 60 சென்ட் சார். கொஞ்சம் நிலம், ஃப்ரீ இபி சர்வீஸ், நம்மளுக்கு கிணறோடு இருக்குது சார். சார் சைட்டை பாருங்கள். சைட்டு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 அடி தான் சார். ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு வேலி போட்டு வச்சுருக்குது. ஒரு 100 மரம் மாங்கனி நட்டுருக்காங்க சார், மகாக்கனி. சைட் வந்து 100 அடிக்கு உள்ளே போயிட்டு ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக இருக்குது சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம ஸ்டேட் ஹைவேக்கு சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வரும் சார். அதாவது சிட்டிக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் வரும். சைட்டை பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஃப்ரண்டேஜ் சார். இது அப்படியே ஃபுல்லாக எல்லாமே பென்சிங் போட்டு வச்சுருக்கு சார். ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது சார். கிணறு மட்டுமே ஒரு 8 சென்ட்டுக்கு வரும் சார். ஒரு 20 ஏக்கராக்கு விவசாயம் பண்ணலாம் கிணறுல. கிணறு மேல் மட்டத்துக்கு அப்படியே தண்ணி சார். சைட்டை பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். பின்னாடி அதை தெரியுதுங்களா, அது வரைக்கும் லாஸ்ட் பவுண்ட்ரி வரும் சார். எல்லாத்துக்கும் பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 20 லட்சம் சொல்கிறாங்க சார். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது சார். கிணறு பாருங்கள் சார், கிணறு நல்லா வேலை பார்த்துருக்காங்க சார். ஒரு எப்படி 7 சென்ட் 8 சென்ட் கிணறு மட்டும் வரும் சார். 20 ஏக்கராக்கு விவசாயம் பண்ணலாம் சார் கிணறுல சார். ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு. சைட்டு சென்டராக ஒரு கேமரா ஒன்று வச்சுருக்காங்க சார். சார் மகாக்கனினால மகாக்கனி நட்டுருக்காங்க ஒரு 100 கன்றுக்கு பின்னாடி. ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்க இல்லை ஒரு விவசாயம் பண்ணுன்றவங்க இல்லை எதனா பண்ணை போடணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சைட்டை சூஸ் பண்ணலாம் சார். உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. வில்லேஜுக்கும் சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் சார். வில்லேஜுக்கும் சைட்டுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குது. சைட்டை வந்து பாருங்கள் சார். சைட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சைட்டு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார்.